ஏ பெண் குயின், அங்கே என்ன இருக்குது? அங்கெல்லாம் முருங்கையெல்லாம் இல்லை, போ. நீங்கள் என்னவா மோப்பம் முடிச்சு பார்த்துக்கிருக்கீங்க. ஏய் நீசா கரிஞ்சிருத்த, என்ன சண்டை ரெண்டு பேர்த்த உங்களுக்கு? நேரெல்லாம் போக வேண்டாம், அது சாயந்தரம் போய்க்கிடுவோம். ஹைட்டில் இண்டிகேட்டர் போட்டு எப்பயும் போல் திரும்புங்க. கம்மா பக்கம் போயிட்டு சுற்றி போயிட்டு வருவோம். அது வெள்ளை மூலி தான் தலைமை அமைச்சர் பதவி ஏற்றிருக்காப்லையா? ஹை திரும்ப திரும்ப இங்கிட்டு திரும்ப. அப்படியே நேராக போங்க, சாயந்தரம் போய்க்கிருவோம். என்னடா ஸ்டக்காய் நின்ட்டேன் மிஸ்டர் பெருமாண்டி. கருப்பு ரெண்டு ரெண்டைங்க. கடைசியில் யார் வர்றா? ஸ்கைபால். ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். நம்ம நண்டு பயவுள்ள மேய்ச்சலுக்கு வந்தாச்சு. நல்லா இருக்கா? நண்டோட குட்டிகள் எல்லாமே நல்லா இருக்குங்க. நான் கூட அந்த சின்ன மூலி குட்டி கொஞ்சம் தான் இருக்குச்சு, நல்லா இருக்குது. பூச்சியோட குட்டி நல்லா இருக்குது. பூச்சிக்கு தான் கொஞ்சம் பால் பத்தலை, ஏன்னா இந்த வட்டம் ரெண்டு குட்டி போட்டதால சிரமப்பட்டுச்சு. இருந்தாலும் இப்போதைக்கு நம்ம கொஞ்சம் கையை ஏற வச்சுக்கிருக்கோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாங்க, இன்றைக்கி வெயில் என்னமோ நேற்று இன்றைக்கி மண்டையை பொழந்துக்கு இருக்குங்க. அங்கிட்டு இருக்கா நண்டு முன்னாடி இல்லை, வேற நண்டு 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 தான் இருக்கா ஒரு நண்டு. வா நண்டே, ரொம்ப ஓடிங்கிட்டா. ஏற்கனவே எலும்பாக இருந்தா இதில் ரெண்டு குட்டியை வேறு போட்டுவிட்டா. பயவுள்ள ஒத்த குட்டி போட்டிருந்தா சிரமப்படாமல் இருப்பாள். ஆனால் நண்டு தண்ணியில் குடிக்காமலே பிள்ளைகளை காப்பாற்றும் ஒரே ஜீவராசி நம்ம நடுத்தர் நண்டு தான். நண்டு தண்ணியே குடிக்க மாட்டா பயவுள்ள. கடைசியில் ஒருத்தி வர அவள் அவங்க மம்மி ஸ்கைபால், அவள் அதை விட்டு நடக்க மாட்டாப்புல வர்றா. அவள் தண்ணியை குடிச்சு நடக்க மாட்டேன்றா. இப்போ தண்ணி குடிக்காமலே இதாக இருக்கா. நெல் நெல் வெயிட் மாறுதோ, வெயிட் வெயிட்டு. ஏன்னா நேற்று இப்படித்தான் கடைசியில் வந்துக்கிட்டு இருந்த தெனாவட்டு ஸ்கைபால். நான் முன்னாடி அந்த கல்லை தாண்டி போயிட்டு நாய் பள்ளத்தில் படுத்துக்கு வந்து நைஸாக வந்து நம்ம கருத்த பணத்தை கடிக்க வச்சு அப்படியே ஏற்ற முடிச்சிட்டு அதுக்கு தான் பின்னாடி ஒரு எட்டு பார்க்கணுங்க. நேற்று ஒரு சம்பவம் வேறு நடந்துருச்சு. நம்ம தோட்டத்தில் நாய் கடிக்க வந்துருச்சு. அதை யாரை கடிக்க வந்துச்சுன்னா பயவுல நம்ம அந்த செவலை குட்டி அந்த கோச்சன் அவனை கடிக்க வந்துருச்சு. நாய் ரொம்ப அதிகமாக இருக்குது. இவெல்லாம் சென்னை குட்டி வேறு காலை கீழே கடிச்சு போச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. ரெண்டு நாய் ஒன்று சேர்ந்தா ஒன்றும் பண்ண முடியாதுங்க. ஏ அத்தை எப்படி வந்து விழுந்து இருக்க பாரு. சப்பா இரு வர்றேன் இரு வர்றேன் இரு வர்றேன் இரு வர்றேன் இரு வர்றேன் இரு வர்றேன். யாத்தை கால் மாட்டேங்குது. போ எவ்வளோ வந்து மொத்துன்னு வந்து ஆள் வளர்த்துட்டு வந்துட்டா. ஓடு கத்தி ஊரை கூப்பிட்ற யாத்தையே வாங்கிக்கிட்டே யாராவது வந்து காப்பாற்றுக்கிட்டு ஓடு. அப்படி படு மோசமாக இருக்குங்க. அப்படியே உள்ள ஆளை முக்கிரும் போனுங்க. ஆடுகளை கிட்ட உஷாராத்தான் பார்த்துக்கிறணும். பையன் எப்படி உள்ள விழுந்துருச்சு. எல்லாம் சுப்பு தாயே வந்து காலங்காத்தாலே சம்பவம் பண்ணிட்டாடி. நல்லா இருப்படி. ரெண்டு பேரும் நீயும் உங்கள் மம்மி எல்லாரும் ஒன்றா தாண்டி போனீங்க. பையன் எப்படி அவன் மட்டும் உன்னை விட்டுட்டா? உள்ள கத்துறா, யாத்தே எப்போ என்னை காப்பாற்றுங்க யாத்தேட்ரா. என்னடா கத்துன்னு பார்க்குறேன். கூறு கட்ட உங்கள் அம்மா கூடவே இருந்தா அவள் கத்துறா பார்க்க மாட்டா. நல்லா அவ்வளோ கால் உள்ளே போய்கிட்டே இருந்திருக்கா. 2 நிமிஷம் சதத்துன்னு உள்ளே போயிட்டாங்க. நல்லா ஒரு பயம் தூக்கியாச்சு. இது நடுமைன்னா நானும் உள்ளே இறங்க முடியாது, ரொம்ப சிரமம் தாங்க. இவ்வளோ மோசமாக இருக்கே பள்ளம். புத்தாயே கொஞ்ச நேரத்தில் சம்பவம் பண்ண தெரிஞ்சேன். என் பையன் உள்ள நல்லா பாரு, காலு புல்லாம் சேரு உடம்பு புல்லாம் சேராகவும் தெரிஞ்சிச்சு. இல்லாட்டி உன்னை போய் வயக்காட்டில் போய் குளிப்பாட்டிருக்கணும். பையன் உள்ள என்ன கற்று கற்று கத்துறா. இந்த பள்ளம்லாம் அப்படியே இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த பள்ளம்லாம் காஞ்சி வச்சு உங்களுக்கே தெரியும், நல்லா விரிசல் ஆயிடுச்சு. வெண் கோயின் வேணா டெஸ்ட் பண்ணி இறங்கி பார்க்குறியா? உள்ளே இறங்கி விடுவா. காஞ்சி வச்சுங்க, அந்த அளவுக்குலாம் பெருசாக இல்லை. நீங்களே பாருங்க பாருங்க, என்னமோ அந்த பர்த்டேக்கு கேக் வெட்டுற மாதிரி பீஸ் பீஸாக தனித்தனியாக இருக்குது. நல்லா இது காஞ்சி வச்சு கொஞ்சம் ஈரம் இருந்துச்சு, இது ஆயிருந்துருக்குங்க. ஆத்தாடி ஆத்தா, பொறுமை பொறுமை. ஹா நின்று போ, இதுலேருந்து மேய்ஞ்சி தான் போகணும். இது கொஞ்சம் பச்சையாக இருக்குது, அது அங்கிட்டு போனால் ரொம்ப பட்டு போயிருக்கு. நின்றே போங்க. என்ன ஒரு மயான அமைதியாக இருக்குங்க. இன்னும் ஒரு மணி கரெக்டாக 9:50 ஆகுது. இன்னும் ஒரு 10 நிமிஷம், ஒரு இல்லாட்டி ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே அப்படியே ஆடி காற்று பறந்துக்கு வந்து அடிச்சிடும். அது நம்ம காலையில் மட்டும் லீவ் விட்டுருது. அப்புறம் 10 மணிக்கு மேலே ஷிஃப்ட் பிடிச்சி சாயந்தரம் ஒரு 7-8 மணிக்கு அடிக்குது. ஆனால் காற்று பலமாக இருக்குது. ஆனால் ஒவ்வொரு ஒரு காமி நேரத்துக்கு விட்டு விட்டு அடிக்குது. அப்படி விட்டு விட்டு அடித்தா மழைக்கு அறிகுறின்னு சொல்கிறாங்க. பார்ப்போம், நடந்தால் நல்லது, நடக்கலாட்டி இடியம்னு செத்தாப்புல. ஏ கோச்சா, கோச்சனும் குதிரை பாண்டின்னு ரெண்டு பேரும் வழி காட்டுறாங்க. ஏன்னா வழி காட்டுறீங்களா? இல்லை நீங்கள் தான்டா மெயிராடெல்லாம் கெடுக்குறீங்க. ஒய் கோச்சே, இந்த வரேன். ஏய் அத்தைக்கு ஊர் என்ன வழி காட்டுறியா? ஆ இல்லைடா, அவன் எப்படி நின்று மேய்ஞ்சிக்கிருக்காங்க. இதை விட்டால் வேறு அங்கிட்டு எடுத்து கடிக்க முடியாது. இது கொஞ்சம் கொடி கொடியாக இருக்குது, எடுத்து கடிக்கிறாங்க. இந்த உப்பாக இருக்குது, அங்கிட்டு வெறும் மண்ணு மூடி போச்சு. நான் கூட நண்டு ஒரு குட்டி தான் போடுவான்னு உண்மையிலே எதிர்பார்த்தேங்க. ஆனால் ஒரு நண்பர் வேறு கமெண்ட்டில் சொல்லியிருந்தார் நேற்று, 3 குட்டி போடுவான்னு நம்ம நண்டு. ஆனால் 2 குட்டி போட்டால் எதிர்பார்க்கல. அந்த எப்பயுமே வவுத்துக்குள்ளே இருக்கும்போது அந்த பொட்டை குட்டி கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கும். அது கொஞ்சம் வளர்ப்பலாமல் தான் இருந்துச்சு. ஆனால் இன்னுமே வளர்ந்துக்கிறோங்க. அது கொஞ்சம் கொஞ்சமாக ஏன்னா பால் குடிச்சாலும் தேர்ந்துக்கிறோம், அது பிரச்சனை இல்லை. என்ன நம்மளுக்கு நண்டு தான் கொஞ்சம் சிரமப்படுவோம். இப்போ மழை கொஞ்சம் அந்த மேய்ச்சல் இடத்துல கொஞ்சம் கையேற இனிமேல் வைக்கணும். அவளுக்கு கொஞ்சம் சும்மா இப்போ தான் ஈன்றுக்கால இன்னும் 2-3 நாள் கழிச்சு வச்சு தள்ளி கொஞ்சமாக கையேற வச்சோம்னா கொஞ்சம் அவளுக்கு பால் ஊறும். அவளும் கொஞ்சம் ஒடுங்காமல் இருப்பாள். அவள் மட்டும் இல்லை, எல்லாத்துக்கும் சேர்த்து கையேற வைக்கணும். அவள் அப்போ தான் எல்லாமே ஒடுங்காமல் இருக்கும். ஏ கிறுக்கு கிரேஷே, ஓ மக கத்தி கிடக்கா, உள்ளே விழுந்து கிடக்கா, நீ பாட்டு விட்டுட்டு வந்துட்டியாடி. அவள் யாத்தே எப்பேன்றா கிரேஷே. ஏ கிறுக்கு கிரேஷே, ரொம்ப மெயிடியாக்கும். நம்ம வெள்ளை மூலியை காய் அடிக்காதீங்க காய் அடிக்காதீங்க நிறையா பேர் சொல்கிறீங்க. இருந்தாலும் நான் நேற்று நண்டு வீட்லேயே சொல்லிட்டேன், எனக்கு காய் அடிக்க மனசு இல்லை. இருந்தாலும் நம்மளால் ஆட்டுக்குள்ளே வைக்க முடியாது. ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு ஒரு கூட்டத்துக்கு 2 கடை தான் வைக்க முடியும். அதுக்கு மேலே எந்த ஒரு இழந்தாயிரம் பையனாலும் சமாளிக்க முடியாது. ஏன்னா எதுக்கு ஆரம்பிச்சிரு இப்போயே நம்ம விருமாண்டி பையன் உள்ள அந்த எப்படியும் கயிறை பிடிச்சி கழட்டும் போது கட்டும்போது எசம் புரியான். அது அப்படியே தலையை ஆட்டுது. இந்த கடை மாட்டில் கண்டுக்குட்டியை கட்டுவாங்கள்ல கயிறு போட்டு, அப்போ ஒரு தலையை ஆடிக்கிட்டே இருக்கும் பால் மப்பில். அந்த மாதிரி நம்ம பெரிய கடாவே தலையை ஆட்டுது. ஏன்னா கொம்பு பிடிச்சி தான் கழட்ட முடியும் நம்மளால். அது ஒன்றும் பண்ண முடியாது. வெள்ளாட்டோட குணமே அப்படித்தான். அதனால் நம்மளால் கண்ட்ரோல் படுத்த முடியாது. நானும் யாருக்காவது கேட்டால் கூட கொடுக்கலாம்னு நான் சொல்லிட்டேன். நேற்று வீடியோலையும் சொல்லிட்டேன். நான் கேட்குறவங்க இருக்கீங்க, ஆனால் தூரத்தில் இருக்கீங்க. பக்கத்தில் இருந்தால் அப்படியே உடனே கொடுத்துடலாம். முடிஞ்ச அளவுக்கு நான் காயடிக்காமல் வச்சிருக்கேன். யார் கேட்டாலும் பக்கத்தில் கொடுத்துட வேண்டியதாங்க. ஏன்னா நல்லா குட்டி தான், ஆனால் வைக்க முடியாது. என்ன செய்ய, எத்தனை வாரம் கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஃப்யூச்சரில் நம்மளை தான் வளர்த்த கடை மார்பிளே நம்மளே முட்ட ஆரம்பிச்சிடும். இந்த 2 வாரத்தில் நிறைய கேள்வி கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க. நானும் எதுவும் சரியாக பதில் சொல்லாமலே இருந்துட்டேன். ஸ்கைஃபாலோட பழைய கடை அந்த ஃபோட்டோ காட்டுங்க, அந்த சுத்த கருப்புண்டாங்க. பையில ஃபோட்டோ ஃபோனில் இல்லைங்க, லேப்டாப்பில் இருக்குது. அது லேப்டாப் ரெக்கவர் பண்ண முடியாமல் இருக்குது. அது இருந்த எடுத்து காட்டுறேன். ஏகப்பட்ட ஃபோட்டோ இருக்குது. அதில் வீடியோ கிடக்கு, ஃபோட்டோ கிடக்கு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் ஆரம்பிச்சது. அது வேண்டாம், உங்களுக்கு கண்டிப்பாக அது எடுத்து எப்படியாவது காட்டுறேன் உங்களுக்கு. அதே போல் இன்னொரு ஒருத்தவங்க கமெண்ட் கேட்டிருந்தாங்க. நல்ல கேள்வி தான். குட்டிகளுக்கு என்ன மருந்து கொடுக்கலாம்? நாங்கள் பிறந்த ஒரு மாதத்துக்கு மேலே, 1.5 மாதம் 2 மாதத்துக்கு மேலே இருக்க, கரெக்டாக பிறந்த 2 மாதத்துக்கு மேலே குட்டிகளுக்கு அல்பண்டசோல்னு சொல்லி அல்பண்டசோல் ஐவர்மேட்டின்னு சொல்லுவாங்க. சிரப்பு மூலமாக கொடுக்குறது, அதாவது டானிக் மூலமாக கொடுக்குறது. அது எல்லா மெடிக்கலில் இருக்கும். அல்பண்டசோல்னு சொல்லி கேளுக்கங்க. அது ஐவர்மேட்டின்ட்டு அதுவும் இன்னொரு பேர் தான் இருக்குது. அதை கொடுத்துட்டு அப்புறம் ஒரு மாதம் கழித்து கரெக்டாக 3ஆம் மாதம் ஆயிரும். நீங்கள் குட்டிகளுக்கு அதே மாதிரி ஐவர்மேட்டின் ஹைடெக்னு சொல்லி ஊசி மூலம் போடுறது ஒன்று இருக்குது. அது போட்டிங்கன்னா உங்களுக்கு முடிவில் அந்த முடி சொரட்டை சொட்டையாக இருக்கிறதுக்கு முடி புழிஞ்சாகும். மொதல் போட்ட வந்து அல்பண்டசோல் வந்து அது வவுத்துக்குள்ளே இருக்க நாடா புழு இதெல்லாம் செத்து போகும். 2 மருந்து நீட்டாக போட்டிங்கன்னா 3 மாதத்துக்குள்ளே. ரெண்டாவது போடுற மருந்து வந்து லாங் டேர்மாக இருக்கும். உங்களுக்கு நல்லா முடிஞ்ச அளவுக்கு இது பூச்சி மருந்து போட தேவையில்லை. இந்த 2 மருந்து நான் போடுற இப்போதைக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கு. கிணறு வேலை என்னாச்சுன்னு ஒரு கேட்டிருந்தீங்க. நண்பா, அன்றைக்கே நம்ம கிணறு வேலையை ஸ்டாப் பண்ணிட்டோம். ஏன்னா நம்ம கிணறு வெட்டுற அளவுக்கு நம்மக்கிட்ட காசு கிடையாது. அந்த தூர் வார அளவுக்கு இருந்தோம். நீங்கள் சொல்லியிருந்தீங்க உங்கள் கிணறு சின்ன கிணறு 20 அடிக்குள்ளே, ஏன்னா கிணறு வெட்டினா தான் உங்களுக்கு தண்ணி இதே வரும், இப்போதைக்கு சைடு போகிற தப்புன்றீங்க. கரெக்டு தான். ஆனால் நான் இப்போ இந்த ரீசெண்டாக மழை பெய்யல, அப்போ கிணறு வெட்டின கிணறு ரொம்ப ஏரியாவில் பக்கத்துலலாம் பார்த்தேன். வெட்டின கிணறுல தண்ணி ஊறலை இப்போ இந்த மழை பெய்யாதனால. ஆனால் நம்ம கிணறு அந்த செலவில் வந்துக்கிட்டே இருக்குது. அதாவது ஊற்று இருக்குது செலவை வெட்டினா ஒரு 2 கச்சா 3 கச்சா வெட்டினா கண்டிப்பாக நம்மளுக்கு செலவு கண்டிப்பாக உண்டு. ஏன்னா நமக்கு கம்மா ஓரத்துலேயே இருக்குது பக்கத்துலேயாவா. அதனால் ஆனால் வெட்டின எல்லாத்துலேயும் பார்த்துங்க, இன்னொரு கம்மா பக்கத்தில் இன்னொரு கிணறு இருக்குது, அதில் நல்லா வெட்டிருக்காங்க. தண்ணியை ஊறலைங்க. தண்ணி அதாவது ஊறுது, லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக ஊறுது. ஆனால் நம்ம கிணத்துல அந்த அந்த இது 20 அடிக்குள்ளே தான் இருக்குது. செலவு வந்துக்கிட்டே இருக்குது. எங்கிட்ட தண்ணி நிற்கிதுங்க, அந்த செலவில் வந்துக்கிட்டு தான் இருக்குது. வெட்டினா நிற்குங்க. அதனால் கையில் காசெல்லாம் நிப்பாட்டிட்டோம். பார்ப்போம், எந்த பிளான் இல்லாமல் அப்படியே மைண்டு பிளாங்க் ஆகி ஸ்டாப் ஆகி நிப்பாட்டோம். இதாவது இந்த ஆடி மாதம் மழைக்கு மழை பெஞ்சி அப்படி செலவுகளாக உடச்சி உடச்சி பிடிச்சிக்கு வந்துச்சுன்னா என்கிட்ட கூரையை பிடிச்சிக்கிட்டு சாமி கொட்டும் பாரு, மழை பனை மழை கொட்டும் தண்ணி மழை கொட்டினா ரொம்ப நல்லா தான் இருக்கும். பார்ப்போம், அந்த நம்பிக்கையில் நானும் இருக்கேன். மறுபடியும் முள் எல்லாத்தையும் குமிக்கிறாங்க. நாளையிலேருந்து அறுவடை பண்ண போகிறாங்க, மறுபடியும் அரைக்க போகிறாங்க போல். அதான் என்ன 2 நாள் ஸ்டாப் பண்ணி போட்டிருந்தாங்க. குமிச்சு குமிச்சு அப்படியே இந்த பக்கம் நெருங்கி அடிச்சிட்டாங்க. இன்னும் அவ்வளோதான். அங்கிட்டு குடிச்சா இன்னும் 2 நாளில் காலி பண்ணிடுவாங்க. இதே மாதிரி இன்னொரு வண்டி 2 வண்டி மொத்தம் இருந்துச்சுன்னா கரெக்டாக ஒரு மாதத்துக்குள்ளே எல்லா முள்ளையும் சுத்தமாக அரைச்சிருவாங்க. எல்லா முள்ளிலேருந்து எல்லாத்தையும் அரைச்சி சுத்தமாக்கிடலாம். ஒரு வண்டினாலும் கொஞ்சம் லேட் ஆகுது. அக்னி எங்கே அம்மாவை காணா? கத்துறதே தேடுறதுலே இரு. மேயாத ஒத்த புல்ல கடிக்கிறாள் பாரு. அத்தையா கடிக்க போய் புல்லுக்கு வலிக்க போகுது, பார்த்து கடி. எப்படி கடிக்கிறா பாரு. கரடி மஞ்சள் சேலை வேணுமா? நீ முத்து நாளையா கேட்பீங்களே, மஞ்சளையா கேட்பீங்களே. வேறு பச்சை இலை மட்டும் தொட மாட்டீங்க, முத்து நாளையா தொடங்கி. காய் திம்பியா? டைனோசர் எனக்கா? டைனோசரோட தேசிய மரம் இது. காய் திம்பியா? தின்றாங்க, பரவாயில்லைங்க. இப்போ இருக்க பசிக்கு எதை கொடுத்தாலும் தும்பட்டேன் நான். அந்த அளவுக்கு இருக்கேன் இங்கே எல்லாம் இருந்தா. இங்கே ஒரு மஞ்சள் இலை. ஆனால் ரொம்ப திண்டாத்தான் பிரச்சனை ஆகும். அந்த அளவுக்குலாம் இவங்க ரொம்ப திங்க மாட்டாங்க. தின்னு சைடிஷ் மாதிரி தான். வாருங்கள் அமைச்சர்களே வாருங்க. எல்லாரும் அப்படியே நேற்று சாப்பிட்ட அந்த பயிர் செடி பயிர் உள்ள மயக்கத்தில் என்ன இருக்காங்க, பசி கொடுக்காமல் இருக்காங்க. நடைய பருவ ஒருத்தனும் வாங்க ஓடியா அப்படியே போயிட்டு ஒரு சுற்று போயிட்டு வருவோம். வெளியே அரை குண்டா காலி வந்துட்டாங்க நேற்று நம்ம தோட்டத்தில். அந்த முடிஞ்ச அளவுக்கு நான் மடக்கி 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 தான் போட்டோம். மொத்தமாக விட்டா உழப்பி தள்ளிடுவாங்கிட்டு கொஞ்சம் மடக்கி மடக்கி தான் போட்டோம். அரை கூட்டம் அடிச்சு அடிச்சு காலி பண்ணிட்டாங்க. இதை மீச்சு அமுக்கி வச்சுருக்காங்க. அப்படி தான் தின்னும். திருப்பி தண்ணியை பாய்ச்சி விட போகிறோம். தண்ணியை பாய்ச்சி விட்டோன்னா திருப்பி கொஞ்சம் தழுக்கும். பயவாங்க அவ்வளோ பசி இல்லாட்டினா ரொம்ப செல்லம் கொஞ்சம் வாங்க. மேட்ச் அங்கே இருந்துச்சு நாங்கள் அம்மாவில் தான் தொட மாட்டாங்க. இப்போ மேட்சில் அதான் பச்சையா அப்படியே ஒரு இலை விடாமல் கடிக்கிறாங்க. இன்னும் ஒரு வாரம் கழிச்சு அந்த காம்பு காம்பாக இருக்க கடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. என்ன முத்தழகு உக்கா மகளை நீ ஃப்ரெண்ட் ஆக்கிட்டியா? ஏன் அம்மனே நீ முத்தழகு ஃப்ரெண்ட் ஆகிட்டீங்களா? நல்லா ஒரு அணுகு உதவு உனக்கு அக்கா தான். அம்மனே எங்கே உங்கள் மைக் செட் மாயக்கா? சரி ரொம்ப சின்ன பிள்ளை நல்லா இருந்தா இப்போ போய் பற்றி இருந்தால் முடி வருதாங்க. இந்த மாதிரி முடி சொர சரியாக இப்படி தான் இருந்துச்சு. நம்ம முத்தழகு சைனிங் ஆகிட்டாலா அந்த கரெக்டாக டிவார்மிங் கரெக்டாக அதுக்கேற்ற மாதிரி பண்ணணும் சரியாயிரும். இன்னும் ஒரு பிரச்சனை இல்லை. மழை பெய்ட்டு மழை பெஞ்ச பின்னாடி தான் பண்ணணும். டைனோஸு அடிக்கிற வெயிலுக்கு அப்படியே கருப்பாக போகிறோம் எல்லா வரும். டைனோஸ் கலரே மாறி போச்சு. மிஸ்டர் செம்பரப்பாண்டி செல்வா இப்படி வரிசா அவங்க சின்னம்மா பின்னாடியே திரிகிறா. வேறு எங்கிட்டும் மேட்சிலே கிடையாது. பரவாயில்லைங்க, பனைமரம் ஹைட் அளவுக்கு வந்துட்டாங்க நம்ம செம்பரப்பாண்டி. இன்னும் ஒரு வருஷம் 6 மாதத்துக்குள்ளே நீங்களே பார்த்தா தெரியும். நடைய பார்த்தா இப்போ உங்கள் அம்மா ஹைட்டில் இருக்கேன். பனைமரம் ஹைட்டில் வர்றதுக்கு இன்னும் பல்லு போடலை பையன் உள்ள. பல்லு விழுந்துச்சுன்னா அவள் ஹைட்டு கண்டிப்பாக வந்துடுவாங்க இந்த ஒரு வருஷத்தில். அதுக்கேற்ற மாதிரி நல்லா மேய்ச்சலும் கொடுக்கணும், நல்லா கையேற கொடுக்கணுங்க. ஏன்னா இது வந்து நம்ம ஆட்டுக்கு வைக்கிறத மாப்பிள்ளை கடாவா ஒடுங்கிரும். அதனால் கையேற வச்சா அந்த அளவுக்கு நல்லா வளருவான். ஓடியா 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 வந்து வெயிலில் இருக்கிற வெயில் தாங்காதடா. ஏதோ வேப்ப மரத்தால போ. ஓடி முத்தலகே வா போத போத இங்கடா மொசக்குட்டி காண போத போத. ஏய் ஆத்தே வாடா வாடா ஒன்றும் செய்ய முடியும் வாடா. முன்னாடி விட இப்போ கொஞ்சம் வயக்காடு இன்னும் கொஞ்சம் வெட்ட வழியே தெரியுதுங்க. இங்கிட்டு இருந்த முள்ளையும் கொஞ்சம் வெட்டிட்டாங்க நெருக்கி. இதை ஃபுல்லாக காலி ஆயிடுச்சு. பரவாயில்லப்பா, கொஞ்சம் வெட்ட வழி நல்லா சுத்தமாக தெரியுது. நம்ம எப்பயும் மதியம் ரெஸ்ட் எடுக்கிற பசங்க ரெஸ்ட் எடுக்கிற பிளேஸ் இந்த வேப்ப மரம் இப்போ தான் குளு குளுன்னு தெரியுது. நல்லா கொஞ்சம் இதாயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் அந்த மேட்டில் கொஞ்சம் நல்லா தூங்குவேன். இந்த கொடிக்கா மரம் இருக்கா அங்கிட்டு கொஞ்சம் நல்லா இப்படி பச்சை பசேன்னு மாறிடுச்சுங்க. இந்த பக்கம் இதுவும் நல்லா குளு குளுன்னு இருக்கு. அங்கே தான் போகிறேன். இங்கே தான் கொஞ்சம் நேரம் நிற்க வைக்க போகிறேன். எனக்கு கொஞ்சம் அடிக்கிற இதுக்கு ஒரு என்ன மரத்தில் ஓடுறாங்க ஒரு அந்த வேப்பங்காயை பறக்க ஓடு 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 வெள்ள மாட்டேன் அச்சே இளந்தாரி புள்ள அப்படி ஓட ஓடுறா அம்மனி ஓடி போத. ஓடி போய் ரெண்டு வேப்பங்காயை கடிங்க. எனக்கு வளர்த்து நப்புங்க. நல்லா நில்லுங்கடா சீக்கிரம் ஓடியாங்கடா. வாடா வெள்ளை புலி அத்தே ஓட்டத்தை பாரு. வா ஓடியா ஓடியா. யார் இது சிட்டு புள்ளியா? காது தாண்டி பறக்குது. ஓடு ஓடு ஓடு. சோபா ஒரு வழியாக எப்படியோ வந்தாச்சு. வெயிலில் ரொம்ப நடந்து வந்ததனால் சற்று நம்ம நிழலில் இளைப்பாறுவோம். அதிகமான வெயில் காரணமாக வியர்வை துளி வெளியேறிவிட்டது. அதனால் நமக்கு கொஞ்சம் நீர் தேவை. அனைவரும் அப்படியே அமைதியாக அமருங்கள் அப்படித்தான் சொல்லணும். எல்லாரும் போய் பேசாம உட்காருங்கடா. நான் மொதல் உட்கார்றேன். நீங்கள் ரெண்டு பேரும் கரவெட்டி, ரெண்டுமே கரவெட்டிங்க. அப்படியே சும்மா இருக்க மாட்டீங்க. நீ எப்படி நிழல் கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்கடா. என்ன அங்கே சத்தே ஏ கோச்சா என்னாச்சு உனக்கு? சுப்புத்தாயே இப்போ பிறகு காலே காஞ்சி வச்சா? சுப்புத்தாயே சுப்புத்தாயி கத்திரி அடியாத்தே எப்போ என்ன காப்பாற்றுங்கடா அப்படி விட்டுட்டு போகிறீங்களா?
பரவாயில்லடி, ஓரமாக தாண்டி இருக்க. உள்ளே யார் இருக்கா, யார் கிணறுக்குள்ளோ யார் இறங்கிறாதீங்க. நம்ம குதிரை பாண்டியனக்கா யார் இது எட்டி பார்க்குறது? யாத்தே ரோசியா யாத்தே யாத்தே உள்ளே இறக்காதடி. இங்கே வாடி வெளியே வந்தா குதிரை பாண்டியா நிற்கிறான். ஏற்கனவே டைவை போட்டு மறந்துட்டியா? பயம் உள்ள தண்ணி தாகத்துக்கு யாரும் இறங்கிறாதீங்க. முத்தலகே அவங்க சேட்டை பண்ணிட்டு போகிறாங்க. எல்லாம் சின்ன பையன், நீ பெரிய ஆள் ஆயிட்ட. பேசாமல் கம்முன்னு தூங்கு. தள்ளி வாங்கடா. கொட்டாங்களி செங்கொட்டாங்களி இருக்குங்க. இப்போ தான் கையில் கடி வித்தேன். வந்தோடனே ஒரு கடி அடிச்சிருந்தா இருக்குங்க. இது உள்ளதான் இருக்குது பையன். உள்ள எங்கனையாவது ஏதாவது ஒன்று இருக்குது. இங்கிட்டு வாங்கடே, தள்ளி வாங்கடா. அப்புறம் எல்லாம் கடி வித்துட்டு ஓடணும். நான் மேடம் கேப்டன் ஸ்கைப்பாலு படுத்துட்டாங்க. படுத்து நீ படுத்தாத்தான் அதில் உன்னை பார்த்து எல்லோரும் உன் தலைமுறை அடுத்த சந்ததிக்கெல்லாம் படுப்பாங்க. இப்போ தான் படுத்திருக்காங்க எல்லாரும். பாடா ரெஸ்ட் எடுங்கடா. வெயில் கொஞ்சம் குளுக்குன்னு நல்லா நல்லா கிடச்சிருக்கடா. அப்புறம் கொஞ்ச நேரம் வீட்டுக்கு போகல அப்படி லைட்டாக மேய்ஞ்சிக்கிட்டே போக வேண்டியதுதான். நல்லா தூங்குங்க. அம்மனியாத்தா தூங்குறீங்களா? யாத்தா ஏனுங்க அம்மனி, என்னங்க அம்மனி, என்ன அம்மனி, எங்கே வேர் is mics மாய்க்கா அவங்க மம்மி அவளை காணமாங்க. நான் வந்ததுலேருந்து பார்க்கல. பையில கத்தவில அமைதியாக இருக்குன்னு தான் இருக்காளா? நானும் எனக்கு தான் கண்ணு தெரியலையா? மாயக்கா, ஏய் மாயக்கா, மைக் செட் மாயக்கா, மகளை கழட்டி விட்டாடி. இதே இடத்துல தாங்க கொட்டி போட்டது. அந்த இடத்துல குட்டி போட்டு ஈண்டு பிறந்து நம்ம மாயக்கா பையன் உள்ள என்கிட்ட பரவாயில்ல. ஒத்த பிள்ளைய நல்லா வளர்த்துப்பிட்டா செல்லம்மா பாசமாக. ஒன்று பாராட்டலாம். கண்ணில் என்ன குச்சி குத்த விட்டியா? ஒரு கண்ணில் எனக்கு என்னையாவது குத்த விட்டா. நல்லா சரியான வெயில். எனக்கு தெரிஞ்சு அது மாசியா எனக்கே சரியில்லை, பங்குனி மாசியாக நினைக்கிறேன். அந்த டயத்தில் பையன் பிள்ளை குட்டி போட்டது இந்த இடத்துல. நல்லா வெயில் பரவாயில்ல. என்கிட்ட வேப்ப மரம் நல்லா குட்டி போட்டா. ஒத்த குட்டி நல்லா வளர்க்க மாட்டான்னு தான் நினச்சேன். ரொம்ப பாசமாக செல்லமாக வளர்த்து இன்றைக்கி மேய்ச்சலுக்கு கூட்டு வந்துட்டான். அதுக்கு மைக் செட் மாயக்கா தான் நன்றி சொல்லணும். சரி போதா வா கிளம்புவான். இரட்டை சொல்லி கிளம்பலாமா? நல்லா காற்று ஆடி காற்று ஜிலு ஜிலுன்னு இருக்கோ. பாரு தூக்கத்தை சொக்குது ஒரு கண்ணை பாரு. ஏ ஆத்தே தலைகாணி வண்டி எடுத்துக்கு வாடி. ஆத்தே ஒரு தூக்கத்தை பாரு. தலை ஒரு பக்கம் சாயுதே இரட்டை சொல்லி. ஒரு காலத்தில் உசுறு முடாமல் எலும்பா இருந்தா இப்போ தான் கொஞ்சமாக தேடுறான். யாரும் கண்ணு வைக்காதீங்கப்பா, ரொம்ப கஷ்டப்பட்டு உயிர் படைச்சு வந்திருக்கா. எவ்வளோ வரைக்கும் போயிட்டு வந்திருக்கா. இரட்டை சொல்லி சரி வா கிளம்புவோம். தூக்கத்தை பாரு, கிளம்பு வாங்கடா. ஏ போதா எங்கடா வேரிஸ் உங்கள் மம்மி மோசக்குட்டியே பாரு. போதையிலே இருக்கியா? இப்படி கண்ட பாருங்க. இப்படி பார்த்தாலே எனக்கே பயமாக இருக்குது. வித்தியாசமாக பார்க்குறியா? பரவாயில்லடா. இந்த அந்த ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, பயப்படாத பயப்படாத. அப்படி ஏன்டா பயப்படுற? வாங்க ஓடி ஓடி ஓடி. ஜப்பான் போம்மா, வா கிளம்பலாமா? ஆ உனக்கு ஒரு தம்பி ஒன்று தங்கச்சி ஒன்று பிறந்திருக்கு ஜப்பானே. உன் தங்கச்சி உன் கூட சேரவே மாட்டுது. டோக்கியோ கலரே மாட்டேன். இதே கலர்லாங்க மூலி குட்டி அப்படியே மாறாமல் இருக்குங்க. இந்த கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இது ஒரு கலர் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. கிராஸ் அடித்த குட்டி தான் இருந்தாலும் அது நல்லா இருக்கு கலர் இருக்குது. ஏன்னா ஜப்பானே கிளம்புவான். நடக்க நடக்க நேரம் அந்த முள்ளுக்குள்ளே அப்படியே ஸ்ட்ரைட்டாக போகணும். அப்படியே நேரம் 1 கிலோமீட்டர் போனால் கம்மாய்க்கு போயிடலாம். அப்படியே மேய்ஞ்சிக்கிட்டே போங்க. நிழல் தான் இதுக்குள்ளே. எல்லாரும் வந்துட்டீங்களா? இன்னும் எதுவும் குறைகிற இருக்கா? ஓடியா பா அம்மனே பா பா. யார் கடைசி வர்றா? ஜேசிபி எங்கே தோண்டுதோ கரெக்டாக அங்கே தான் போகிறாங்க. எங்கே தள்ளி வருவாங்களா? நீ எங்கிட்டலாம் போகாத. குடத்தை கொடுத்து தலையை கொடுத்துறா. தண்ணி பாட்டுக்கு தண்ணி இருக்கா? தண்ணியை சச்சி விட்டியா? எம்டி குடம் இருக்கா? நண்டே தண்ணி இல்லை. தண்ணி அங்கிட்டு வச்சாதான் தலைகளே உள்ளே கொடுத்துறாங்க. என்னை பாட்டுக்கு நண்டே. ஆனால் அப்போ வந்து வெளியேற்றி பார்க்குற வெளியேற மாட்டாங்க. இந்த முள்ளை விட்டுட்டு இன்னைக்கு இதுலேயே பொழுதை கடத்திட்டீங்க. சந்தோஷம். நான் பழுனேன் வீட்டுக்கு போக நினப்பு இல்லையா? தண்ணி தாக எடுக்குது. பழுன் பாண்டி மாயக்கா விட்டு வந்துட்டியாடா, சந்தோஷம்டா. பசக்குட்டி எங்கிட்ட கத்துறாடா, வா வா. சவுண்டு தான் வருது, ஆள் வர மாட்டாள், அங்கனே நின்று கத்துறாள். ஆத்தே எல்லாரும் காணாம போயிட்டாங்களே, நான் மட்டும் நிற்கிறேன்றாங்க. மாயக்கா ஆத்தே உசுறு போயிடுச்சு போ. ஏ மைக் செட் மாயக்கா, அத்தே ஓ மைக் செட்டு ஊருக்கே கேட்க முடியும். கத்தி ஊர் அப்படியே ஊரை அப்படி ஓடுறி அடி குடு குடுது. கிரேசி நீ அதை விட ஓடி எங்கிட்டு வா மாயக்கா, இந்தா இந்தா மாயக்கா இங்கிட்டு வா. அம்மனியே உன் அம்மா விட்டுட்டா, அம்மா விட்டுட்டு வந்துட்டே நீ வாட்டுக்கு. என் அம்மனியாத்தா, ஆ அந்த அம்மா அந்த வரா வர்றி அம்மா இங்க தேனியா. நான் இவ்வளோ அப்படியே மைக் செட் மாயக்கா போகாமல் இருக்க. நேற்று எப்படி காற்று அடிச்சுங்க, இன்னைக்கு அப்படி சுவிட்ச் ஆஃப் பண்ண மாதிரி கப்பு நின்றுச்சுங்க. பரவாயில்லைங்க, ஆச்சரியமாக இருக்குது. இந்த ஆள் இப்படி இருந்தால் நின்றுச்சுன்னா கொஞ்சம் மழைக்கெல்லாம் வரும். அது போக உங்களுக்கு ஒன்று காட்டணும், அந்த முள்ளை அரைச்சாங்களே அதை அந்த இத்து முள்ளை எல்லாத்தையும் அது இந்த அங்கே தான் குறிச்சி குமிச்சு வச்சுருக்காங்க. அப்படியே ஒரே அப்படியே மழை கணக்காக இருக்குது. நானும் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, வாங்க கிட்ட போய் பார்ப்போம். இந்தா இருக்காங்க, அப்படியே மழையாக இருக்கா. கிட்ட காட்டுறேன் உங்களுக்கு எப்படி இருக்குங்க பாருங்க. ஆத்தாடி ஆத்தா, அவங்க என்ன உங்களுக்கு கிட்ட காட்டுறேன், அள்ளியே பார்ப்போம். பாருங்க வேறு லெவலாக இருக்குங்க. அப்படியே அரைச்சி இன்னும் நல்லா காயணும், காஞ்சா இன்னும் நல்லா அரைக்கும். முறுக்கு வியாபாரம் பண்ணுவாங்க தெரியுமா வடநாட்டில், நம்ம தமிழ்நாட்டில் போகிறவங்க அதெல்லாம் அந்த மாதிரி அடுப்புக்கு முறுக்கு வியாபாரத்துக்கு போடுவாங்க. ஆனால் இதை போட்டால் அது அந்தளவுக்கு நின்று எரியாது. அது வந்து பச்சை மரத்தூள் போடுவாங்க மரக்கடையில். இது வந்து அந்த அளவுக்கு நின்று எரியாதுங்க, பொசுக்குன்னு இதாக போயிடும். இந்த பசங்களாம் மோந்து பார்க்குறாங்க, இது என்ன நினச்சி இது சும்மா மரத்தூள்ற யாத்தே என்னமோ குமிச்சு வச்சிருக்காங்க, தீவனம் குமிச்சு வச்சிருக்காங்க நினச்சிங்களா? ஒன்றும் இல்லைடா, அந்த அளவுக்கு இது இல்லைடா. ஆற்று மேலே ஏறி சரிஞ்சு நல்லா நடங்க. ஐநோசே வந்து எல்லாத்தையும் உத்து பார்க்குறாங்க. அதான் உருளுங்க, அதான் நான் பார்த்தேன், உருளுக்கு தான் உங்களுக்கு வச்சிருக்காங்க. ஏறி நல்லா உருளுக்கு. இது ஃபுல்லாக அந்த அளவுக்கு எத்தனை தெரிஞ்சு 2-3 நாள் அரைச்சது. நல்லா அரைச்சி முடிஞ்ச அளவுக்கு இன்னும் நல்லா அரைப்பாங்க. இந்த அளவுக்கு இன்னும் நான் போன வருஷம் ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்துருக்கேன். ஃபுல்லாக இதை விட நல்லா அரைச்சதெல்லாம் பார்த்துருக்கேன். இது கொஞ்சம் இன்னும் குச்சி குச்சியாக தாங்க இருக்குது. இன்னும் நல்லா அரைக்கணும். அரைச்சா இன்னும் அப்படியே சின்ன சின்னதாக மாவாகும், அந்த அளவுக்கு இதாகும். என்ன மோந்து பார்த்துட்டே வரும். யார் யாரா புள்ளிமானா உருட்டு கொடுத்துருக்கேன். யார் பனை மரமா நல்லா வருவீங்கிறா, நல்லா ஃபுல்லாக வருவீங்கிறா. சரிச்சு விடாங்க நீங்கள் வாட்டுக்கு. என்ன பார்த்தாச்சா, வாங்க போகலாமா, ஏறி விளாண்டாச்சுல கிளம்பா. யாரா வீடு தாண்டி போனேன் அங்கிட்டலாம் போக இவங்க தோட்டத்தை பார்க்க பழைய நினப்பு போகிறாங்க. அங்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. பாலும் நண்டும் பார்க்குறாளுங்க. ஏண்டி அம்மா இது என்னம்மா புதுசாக வச்சுருக்காங்க மோந்து பார்த்துட்டு போயிட்டா. சண்டை போடாதீங்க, சண்டை போடாமல் குடி குடி. சின்ன வளர்ச்சி மிச்சு போடாங்க. சின்ன வளர்ச்சியே மொத்தே உன்னை போட்டு அமைக்க போறாங்க. நண்டு என்ன தெரியல, வர வர மொத்தம் ஏறமுள்ள நடக்க மாட்டேன்றா. நடுத்தர் நண்டு ஸ்கைப்பால தாண்டா. நண்டே பொறுமையா வா, அவன் நிப்பாட்டி வச்சிருக்கேன். இந்த ஓட்டம் போடுறாங்களே. நீசா நீசா பீசா லீசா எல்லாம் என்ன பறக்குறீங்க, எனக்கு வரட்டும்டா. கடைசியாட்டில் வர வேணாமா, நீ மட்டும் மொதல் ஓடுறீங்க. ஓடிட்டாங்க, இவங்களை கண்ட்ரோல் படுத்த முடியாது. ஆஹா, இதுக்கு மேலே பாட்ட முடியாது. முடிய முடிய நீங்கள் வர்றவங்க வந்துக்கிட்டே இரு. கைபாலே பொறுமையாக ஏறிவா. அவங்க ஓடிட்டாங்க. அவங்க கூட ஓடணும்டா ஹார்லிக்ஸ் போன் விட்டா பூஸ்ட் கீஸ்ட் எல்லாத்தையும் சாப்பிடணும். உசேன் போட்டு தோற்றுவாங்க. அந்த வேகத்தில் ஓடிட்டாங்க. சரி நண்பர்களே, இந்த வீடியோ இதோட பாட்டிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்க நண்பர்களே, பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் லைக்காக தட்டி விடுங்க. நெக்ஸ்ட் அடுத்த ஆடுகளை சந்திப்போம். போததான் கடைசி போகிற போதத்தை நான் தான் கடைசி ஒத்தெல்லாம் ஓடிச்சுக்க. நண்டு வாரா போ நண்டே, ஓடியா ஓடி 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 எவ்வளோ ஓடியா, நீ தான் கடைசியா. சரி நண்பர்களே, நாங்கள் தான் மேய்ச்சிக்கிருக்காங்க. மேரிக்கு எல்லாத்தையும் பிறக்காச்சு. இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. அதனால் பயிர் எதுவுமே இல்லை. அதனால் சும்மா போய் கொஞ்ச நேரம் நல்லா மேய்ட்டும். சரி பாப்பா, see you next அடுத்த ஆடு பிடிக்கும் வரட்டா பாப்பா, பாய். ஓடு நண்டே.